மாதா கி பாரத் மாதா கி வந்தே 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 மாத்தரம் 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 பாரதிய ஜனதா கட்சி திருப்பத்தூர் மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட தலைவர் உள்ளிட்ட வந்திருக்கிற அத்துணை தேச பக்தர்களுக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய பாரத மக்கள் அனைவருக்கும் பாரதத்தின் ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாக பாகிஸ்தான் என்கிற பயங்கரவாத நாளை எதிர்த்து இந்த தேசத்தின் வலிமையை பறைசாற்றிய நம்முடைய முப்படையை சேர்ந்த ராணுவ வீரர்களோடு நாங்கள் இருக்கிறோம் என்பதை எடுத்து காட்டும் விதமாக தேசிய கொடியை கைகளில் ஏந்தி இந்து இஸ்லாமியர் கிறிஸ்தவர் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் நாங்கள் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள் என்ற ஒற்றை கோஷத்தோடு வந்தே நாகரம் என்ற கோஷத்தோடு பாரத் மாதா கி ஜெய் என்ற கோஷத்தோடு இந்த தேசத்தை வலுப்படுத்தக்கூடிய நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தங்களுடைய உயிரை துச்சமன நினைத்து நம்முடைய ராணுவ வீரர்கள் பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகளை நம் எல்லையிலேயே வழிமறித்து வேட்டையாடி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இன்றைக்கு முப்பழை அந்த வீரர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் விதமாக மூவருந்த கொடியை ஏந்தி இன்றைக்கு பேரணியாக வந்து கொண்டிருக்கிறோம் இருபத்தி ஐந்து ஆண்கள் மதத்தின் பெயரை கேட்டு சுட்டுக் நிகழ்விலே ஹுசைன் என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியன் அந்த சுற்றுலா பயனை ஏற்றி வந்த ஒரு குதிரை ஓட்டி அந்த ஆதில் ஹுசைன் தீவிரவாதிகளை கண்டு அஞ்சாமல் தன்னுடைய இந்து சொந்தங்களை காப்பதற்காக செவன் வைத்திருந்ததை கூட எதிர்பார்க்காமல் அதை துப்பாக்கியை பறிக்கும் பொழுது இன்னொரு தீவிரவாதியின் மூலமாக சுட்டுக் கொள்ளப்பட்டு இந்த தேசத்திற்காக உயிர் நீத்த ஒரு மாதிராக திகழ்கிறார் இதில் ஒன்று நாம பாகிஸ்தானுக்கு என்ன சொல்ல வரும் தெரியுமா இந்த பாரத தேசம் என்பதை நீ மதவெறியால் பிரித்து விட முடியாது இந்த பாரத தேசம் என்பதை இந்து இஸ்லாமியர் என்று குறித்து விட முடியாது உன்னுடைய பயங்கரவாதிகள் எத்தனை மூலச்செலவை செய்தாலும் நீ எவ்வளவு பெரிய ஆயுதத்தை எடுத்து வந்தாலும் உன்னை சிதறடிக்கக்கூடிய பலம் இந்த பாரதத்திற்கு உண்டு என்பதை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம் இந்த தாக்குதல் நடந்த பிறகு பல கட்சிகள் சொன்னது ஏன் இன்னும் மோடி அமைதியாக இருக்கிறார் நாட்டின் பாரத பிரதமர் எதையும் பேசாமல் இருக்கிறார் எதையும் செய்யாமல் இருக்கிறார் என்றெல்லாம் கிண்டமடித்தார்கள் ஆனால் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார் என் தேசத்தின் பெண்கள் என் தேசத்துடைய அந்த பெண்களின் குங்குமத்தை இழந்து பதிக்கக்கூடியவர்களுக்கு நான் சொல்லுகிறேன் இறந்த ஒவ்வொரு மனிதர்களின் இரத்தத்தின் சொட்டுக்களுக்கு தீர்க்காமல் நான் விடமாட்டேன் என்று சொன்னார் பழுது எப்படி பழிதிருக்கிறது நமக்கு பாகிஸ்தானுக்கு வித்தியாசம் இருக்குங்க பாகிஸ்தானை பொறுத்தவரை அவன் மதவெறி கொண்ட நாடு மனித நேயம் இல்லாத நாடு பயங்கரவாதம் என்ற கூலிப்படைக்காக வேலை செய்யக்கூடிய நாடு ஆனா நாம் அப்படியா யுத்த களத்தில் கூட தர்மத்தை பேணுகிற சனாதான தர்மம் என்கிற அந்த மண்ணின் மகத்துவத்தை கொண்டிருக்கிறனா யுத்த அப்பாவிகள் இறந்துவிடக் கூடாது என்பதை தெளிவாக யோசித்து பத்து நாட்கள் காலம் எடுத்து எங்கெல்லாம் பாகிஸ்தானத்தில் தீவிரவாத முகாம்கள் இருக்கிறதோ அத்தனை முகாம்களையும் கண்டெடுத்து இரவோடு இரவாக ஒன்பது பாகிஸ்தானிய பயங்கரவாதிகளின் முகாமை ஏவுகணைகளால் தாக்கி எழுபத்தி ஐந்து பயங்கரவாதிகளை இருபத்தி அஞ்சு நிமிடத்தில் அளித்த வரலாறு இந்த ஆபரேஷன் சிந்தூரில் நிகழ்த்தி இருக்கிறோம் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன செய்வார் எதிர்பார்த்தாங்க இங்க இருக்கக்கூடிய சில அல்லறை சில்லறை கட்சிகள் கூட சொன்னாங்க ஐயோ அப்பாவிகளை கொண்டுட்டா என்ன பண்றது பயங்கரவாதிகளை தானே கொள்ளணும் இவர்கள் அந்த மாதிரி ஏழுவரை விட்டுட்டா என்ன பண்றது போர் நடந்து விட்டால் என்ன பண்ணுவது என்றெல்லாம் பாகிஸ்தானுக்காக இங்க இருக்கிற பல தேசிகள் நீலி கண்ணீர் வெடிச்சதை நம்ம பார்ப்போம் ஆனா நாம தாக்குதல் நடத்திய பிறகு பாகிஸ்தானுக்கு பாரதத்துடைய வலிமை புரிந்தது அது மட்டுமல்ல அந்த தாக்குதலோடு நாம் நிறுத்திக் கொள்ளத்தான் ஆசைப்பட்டோம் படம் காட்டு நாங்க போறோம் உனக்கு இதை விட ரெண்டு மடங்கு அடி விழுமோ என்பத நாம் சொன்ன பிறகு கூட அவர்கள் விட்டாங்க பிறகு ஏவுகணை விட்டார்கள் ஏதாவது நம்ம மண்ணில வந்து ஒன்னே ஒன்று விழுந்துச்சா விழுந்தது எப்படி விழுந்தது அது தாக்கி விழவில்லை வரும் வழியிலேயே நம்முடைய ஏவுகணைகள் சிதறி கீழே விழுந்ததே தவிர பாகிஸ்தானால் பாரத மக்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லை ஒரு கட்டத்தில் இதுக்கு மேல எங்களால் தாக்கு பிடிக்க முடியாது என்று இரவோடு இரவாக பாகிஸ்தான் மண்டியிட்டு நாங்கள் போரை நிறுத்திக் கொள்ள தயார் என்று சொன்ன உடனேயே பாரதம் அதற்கு சம்மதித்தது ஏனென்றால் எங்கள் எதிரிகள் அப்பாவிகள் அல்ல எங்கள் எதிரிகள் பயங்கரவாதிகள் எங்கள் எதிரிகள் பிரிவினைவாதிகள் துண்டாட நினைக்கக்கூடிய எவனாக இருந்தாலும் அவனை வீழ்த்துவதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதனால் ஆபரேஷன் சிந்துவின் மூலம் நாங்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறோம் அன்றிற்குரிய சகோதரர்கள் இந்த யுத்த காலத்தில் ரெண்டு செய்திகளை நான் சொல்ல விரும்புகிறேன் அது என்ன ஏன் பயங்கரவாதிகள் நீ கொண்டா தெரியுமா இந்த தேசத்துல தேசத்தில் கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த தேசத்துல இருபது கோடி இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய இந்த தேசத்துல உலகில் எங்கும் இல்லாத நல்லிணக்கம் உலகில் எங்கும் இல்லாத பாதுகாப்பு இஸ்லாமியர்களுக்கு பாரத தேசத்தில் கிடைத்துக் கொண்டிருக்கிறது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ராணுவ வீரர்களாக இருக்கிறார்கள் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் விமானத்தின் ஓட்டிகளாக இருக்கிறார்கள் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தேசபக்தர்களாக இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் பிரச்சனை வர வேண்டும் என்றால் நாம இந்துக்களை சுட்டு கொண்டா இந்துக்கள் கோபப்பட்டு இஸ்லாமியர்களை கொல்வார்கள் அதனால் உள்நாட்டு கலவரம் வரும் அதனால் பாரதத்தின் வளர்ச்சி பாதிக்கும் பாகிஸ்தான் தப்பு கணக்கு போட்டுவிட்டது இருபத்தஞ்சு பேரை சுட்டுக் கொள்ளும் பொழுது ஒரு ஆதில் துப்பாக்கியை கண்டு பயப்படாம பயங்கரவாதியை கண்டு பயப்படாம நெஞ்சை நிமிர்த்தி அந்த துப்பாக்கியை பிடுங்கி என் இந்து சொன்னங்களை காப்பாற்றுவேன் என்று சொல்லி உயிரை நீத்தானே அவன் தான் பாரதத்தின் இஸ்லாமியர் அவன் ஒரு தேசப்பட்டுள்ளவன் என்பதற்கு முன்மாவில் அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த பாரதத்தின் நூத்தி நாற்பது கோடி மக்களை இன்னும் ஒருங்கிணைய வைத்தது பாகிஸ்தான் நினைச்சது நம்மளை பிரிச்சிடலான் நீக்கிய பிறகு காஷ்மீர் ஓடும் என்று இருக்கிற பயங்கரவாதிகளும் பேசினார்கள் பாகிஸ்தான் கூலிக்கு மாறடிக்கக்கூடியவர்களும் பேசினார்கள் ஆனால் காஷ்மீர் நிலைமை என்ன தெரியுமா காஷ்மீரில் உள்ள பெண்கள் குழந்தைகள் இளைஞர்கள் வயது முதிர்ந்தவர்கள் அத்தனை பேரும் நம்மை போன்று தேசிய கொடியை கையிலேந்து மோடிக்கு பின்னால் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள் பாகிஸ்தானை பழிவாங்க வேண்டும் என்று காஷ்மீரத்தில் உள்ள ஒவ்வொரு குழந்தையில் இருந்து இருக்கிறார்கள் என்றால் ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கியது எவ்வளவு பெரிய மகத்தான வெற்றி என்பதை இந்த ஆபரேஷன் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது அது மட்டுமல்ல இந்த வெற்றியை பாகிஸ்தானை சிதறடித்ததை பாகிஸ்தானிய பயங்கரவாதிகளின் முகாம்களை தேடி தேடி அழித்ததை உலகத்திற்கு சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்ட நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் ரெண்டே ரெண்டு பெண்களை நியமிக்கிறார் அந்த ரெண்டு பெண்கள் தான் உலக நாடுகளுக்கு நம்முடைய பாரதம் எவ்வாறு பாகிஸ்தானை தாக்கியது என்பதை விவரித்துக் கொண்டே இருந்தார்கள் அந்த ரெண்டு பெண்கள் ஒருவர் யார் தெரியுமா குரைி என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண்மணியும் அவர்கள் ஒரு மிகப்பெரிய கருவல் அதே போன்று ஒரு ஹிந்து பெண்மணி ரெண்டு பேரை நிற்க வச்சு உலகத்துக்கே சொல்லிக் கொடுத்தோம் குறைச்சியை இஸ்லாமியராக பார்க்கவில்லை கமாண்டர் வியாமிகாவை ஹிந்துவாக பார்க்கவில்லை இவர்கள் ரெண்டு பேரும் பாரத தாயின் பிள்ளைகள் என்று சொல்லி ஒற்றுமையை வலுப்படுத்தியது திரு நரேந்திர மோடி அவர்கள் மண்ணில் இனிமேலும் பயங்கரவாதம் என்ற பேச்சு வராமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் தேசப்பற்றோடு இருக்கக்கூடிய உருவாக வேண்டும் யாரெல்லாம் தேசத்திற்கு எதிராக இங்கிருந்து கூக்குறார்களோ அவர்களையும் அடியோடு ஒட்ட நறுக்க வேண்டிய வேலையை விரைவில் நாம் பார்க்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் இதே தருணம் வரும் பொழுது இந்த மண்ணில் குறிப்பாக தமிழக மண்ணில் பயங்கரவாதத்தை தீவிரவாதத்தை ஆதரிக்கிற ஒருவனும் இருக்க மாட்டான் அப்படிப்பட்ட ஒரு நல்லாட்சியை இறைவன் தேர்தலால் நாம் உருவாக்கி காட்டுவோம் இந்த மூவர்ண கொடி என்பது நம் உயிர் நம்முடைய தேசத்துடைய ரத்தத்தோடு கலந்தது அப்படிப்பட்ட மூவர்ண கொடியை ஏந்தி இருக்கிற நாம் தேசத்திற்காக உழைப்பது போன்று தமிழகத்துடைய மீட்சிக்காக ஊழல் இல்லாத தமிழகத்திற்காக உண்மையான தேசபக்தர்களை உருவாக்குவதற்காக இன்னும் அதிகம் உழைப்போம் நம்முடைய ராணுவ வீரர்கள் போன்று நாமும் விழிப்போடு இருந்து இருக்கக்கூடிய பயங்கரவாத சக்திகளை தீவிரவாத சக்திகளை அதற்கு உடன் போகக்கூடியவர்கள் எல்லாம் ஒட்ட நெருக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றமிகு தமிழகத்தை உயர்ந்த தமிழகத்தை ஆன்மீக தமிழகத்தை உன்னதமான தமிழகத்தை உருவிக்கு உருவாக்கி காட்டுவோம் என்று கூறி இந்த அற்புதமான நிகழ்வு வந்திருக்க அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் எல்லா புகழ் நிறைவனுக்கு ஜெயஹிந்த் வந்தே மாதம் பாரத் மாதாக்கி